ஆரம்பமாயிருச்சு. இந்த சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னா, உலகமே தலைகீழாக மாறப்போகுது, உலகமே அழிய போகுது, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க, பிரபலமானவங்க எல்லாம் ஒரே நாளில் காணாமல் போயிடுவாங்க, சுனாமிகள் வரும், போர்கள் வரும், மக்களெல்லாம் வந்து மடிந்து சாக போகிறாங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கிறோம். சமீப காலமாக நிறைய பேர் ஒரு பக்கத்தினர் சனிப்பெயர்ச்சி இல்லை, இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி கிடையாது, வயதில் மூத்த பழங்கால ஒரு ஜோதிடர் முதல்ல சொன்னார் சனிப்பெயர்ச்சி இந்த வருஷம் இல்லை அப்படின்னு. அதற்கு தகுந்தபடி திருநள்ளாறுலேருந்து ஒரு தகவல் அறிக்கை கொடுத்துருந்தாங்க, இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி கிடையாது அப்படின்னு திருநள்ளாறுலேருந்து ஜாதகம் கணிப்பவருக்கும் மக்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு சில ஜோதிடர்கள் மட்டும் இன்னைக்கு மக்களை வந்து அச்சுறுத்துகிற விதமாக தொடர்ந்து பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதையும் மிக பிரபலமான சேனல்கள் போய் எடுத்து மக்களை வந்து ரொம்பவும் அச்சுறுத்தி பயமுறுத்தி ரொம்ப சங்கடப்படுத்துகிற ஒரு நிலை உருவாகிட்டு இருக்கு. நேத்தைக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயந்தான் அவங்க கணித்து சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறாங்க. 26ஆம் தேதி, மார்ச் 26ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆரம்பமாயிருச்சு. இந்த சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னா, உலகமே தலைகீழாக மாறப்போகுது, உலகமே அழிய போகுது, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க, பிரபலமானவங்க எல்லாம் ஒரே நாளில் காணாமல் போயிடுவாங்க, சுனாமிகள் வரும், போர்கள் வரும், மக்களெல்லாம் வந்து மடிந்து சாக போகிறாங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய திருவாயினால் மக்களை வந்து ரொம்பவும் அச்சுறுத்தக்கூடிய வகையில் சில பேர் சமீப காலமாக ஜோதிடர்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனிப்பெயர்ச்சி வந்தாலுமே சனிப்பெயர்ச்சினால ஒரு அழிவு இருக்குது அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த வருடமே குரோதி வருடம். இந்த வருடத்தில் கண்டிப்பாக இழப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இது பல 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 ஜென்மங்களுக்கு முன்னாடி தீர்மானம் பண்ண ஒரு விஷயம். குரோதி வருடம் வந்தால் அந்த வருடம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பற்றி ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயங்கள் அப்படியே சனிப்பெயர்ச்சி இருந்தாலும் சனி பகவான் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா? சனி பகவான் கொடுக்கக்கூடிய தெய்வம், கெடுத்து கொடுக்கக்கூடிய தெய்வமா. எங்களை கெடுத்துடுறாரு அப்புறம் என்னம்மா கொடுக்கறது அப்படின்னு கேட்டா, கெடுக்கிறதுன்னா அப்படி கிடையாது. நம்மளை சரியான பாதையில் வழிநடத்தி சென்று நம்மளுடைய கர்ம வினைகளை சனி பகவான் தன் கையில் எடுத்து மழை போல் வருவதையும் பனி போல் மாற்றி அமைத்து சரியான பாதையில நடத்தி கொண்டு போறது தான் சனி பகவானினுடைய வேலை. சனி பகவான் கொடுக்கக்கூடிய கடவுள், எந்த ஒரு உயிரையும் எடுக்கக்கூடிய கடவுள் கிடையவே கிடையாது. நீங்க அழிவையும் சனி பகவானையும் முடிச்சு போட்டு பேசுறதுங்கிறது மிக மிக பெரிய ஒரு பாவம். சனி பகவான் அழிக்கக்கூடிய தெய்வம் கிடையாது. ஒரு சனி பகவான் வந்து 7.5 வருஷம் ஒரு மனுஷனை பிடிக்கும் போதே உடனே அவர் அழிவுக்கு போறதா இருந்தா ஏன் 7.5 வருஷத்துக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு அவர் தேவைக்கு அதிகமானவற்றை கொடுத்து விட்டு சொல்றார்? நல்லா நிறைய பேரை கேட்டு பாருங்களேன், கரெக்டா சொல்லுவாங்க. 7.5 வருஷம் எனக்கு சனி பகவான் கூட இருந்தாரு, ஆனா அவர் என்னை விட்டு செல்லும் போது எனக்கு போதும் போதும்ங்கிற அளவுக்கு செல்வாக்கியத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன் என் தெய்வத்தை வந்து ஒரு பெரிய பயங்கரவாத தன்மையில கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும்? வாராகியை சேர்த்தது போல வாராகிய கொடுமைக்கார தெய்வம், ஓ அப்படி இப்படி, இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவ்வளோ விஷயங்கள் வராகியை பத்தி ஒரு கொடுமைக்காரியாக சித்தரிக்கப்பட்ட ஊடகம் தான் இது. அது போல இன்னைக்கு வந்து சனி பகவானை வந்து ஏழை விட்டுட்டு இருக்காங்க. அவர் யாருன்னு நிறைய பேருக்கு தெரியல, அவர் என்ன பண்ணுவாருன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஆக மொத்தம் பகவான் சனிப்பெயர்ச்சி வருது ஒருத்தருடைய ஜாதகத்துக்கு வருதுன்னா அது எவ்வளவு துன்பத்தை கொடுக்கும். சனிப்பெயர்ச்சி வந்து இந்த வருஷம் வருது அப்படின்னு சொன்னா உலகத்தவே அதை ஆட்டி படைக்குது. என்ன தங்கங்களா இது? வயநாடு பேரழிவு ஏற்பட்டது அன்னைக்கு. இந்த ஜாதகர்கள்லாம் ஏன் கணிச்சு சொல்லலை? ஏன் மக்களை எச்சரிக்கைப்படுத்தலை? எந்த சனிப்பெயர்ச்சினால அந்த பேரழிவு ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? சரி, அதை விடுங்க. சுனாமி, இது போல நிறைய நிறைய இழப்புகள், எத்தனையோ போர், எத்தனையோ நாடு அப்படியே நிறைய. இப்ப கூட இந்த 2 நாள்ல ஒரு வெளிநாடு, அந்த நாட்டுல வந்து நிலநடுக்கத்தினால அப்படியே கட்டடங்கள்லாம் சரிஞ்சு மக்கள் எல்லாம் அழிவுக்காகிறதா போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த சனிப்பெயர்ச்சினால நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்போ ஒரு அழிவு வருவதற்கு முன்பு கணித்து சொல்வது தானே ஜாதகர்களுடைய வேலை. அழிஞ்ச பிறகு கணிச்சு சொல்றதா? அதுக்கு அவங்க எதுக்கு? தேவையில்லை இல்லையா? மக்களை பயமுறுத்தக்கூடாது. சனி பகவான் கொடுக்கக்கூடிய தெய்வம், அன்பான தெய்வம். அவரை போல நம்ம கர்மாவை குறைச்சு நம்மளை சரியான பாதையில ஒரு அனுபவ பாடத்தை கொடுத்து நம்மளை அப்படியே மெல்ல மெல்ல படிக்கட்டுல அப்படியே ஏற்றி வாழ்க்கையை பிரகாசமாக்கக்கூடிய தெய்வம் சனி பகவான். அவர் மாதிரி ஒரு கருணை வடிவம் யாருமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க யாரை வேணாலும் கேட்கலாம். சனி பகவான் ஒரு சாதகத்துல வந்துட்டாருனாலோ, இல்ல சனி பகவான் பிடிச்சிட்டாரு, இல்ல சனி பயிற்சினாலேயோ ஏதாவது ஒரு அழிவு வந்திருக்கான்னு நீங்க கேட்டு பாருங்க, கிடையாது. இதுல ஜாதகர்களுக்குள்ளேயே ஒரு சில விவாதம், திருக்கணித பஞ்சாங்கம் சரியா, வாக்கிய கணித பஞ்சாங்கம் சரியா அப்படின்னு. நம்ம ரொம்ப வருஷமாவே இருக்கக்கூடியது வாக்கிய கணித பஞ்சாங்கம் தான். இன்னைக்கு நிறைய கோவில் திருவிழாக்களா இருக்கட்டும், நிறைய விசேஷ நாட்களுக்கு கணிப்பதாக இருக்கட்டும், அன்றாட வாழ்க்கை முறைகளை கணிப்பதாக இருக்கட்டும், வாக்கிய கணித ஜாதகம் தான் கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. திருக்கணித ஜாதகம் வந்து நிறைய பேர் ஒரு தனி மனிதரினுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்றதுக்கு, அது எப்படி நான் ஈஸியாக சொல்லணும்னா கூகுள் மேப்பு மாதிரி. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுள் இருக்காது, இன்னைக்கு எதை எடுத்தாலும் கூகுளில் சர்ச் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வாக்கிய கணிதத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ஒரு சில வேறுபாடுகள் தானே தவிர முரண்பாடுங்கிறது நிறைய இருக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு ரெண்டும் சரியாகத்தான் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கிட்டே இப்போ வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கு இல்லை அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. பழம்பெரும் ஜாதகர்கள் கூட இல்லை அப்படின்னு சொல்றத இப்ப இருக்கக்கூடிய சில பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதே ஒரு பிரபலமான ஒரு ஜாதகர் பிரபலமான டிவி தொலைக்காட்சியில வருவாரு, சேனல்லையும் வந்திருக்காரு. அவர் சொன்ன ஒரு விஷயம், இந்த வரக்கூடிய, அதாவது போன தேர்தல் வந்தது இல்லையா, அந்த தேர்தல்லையே ரஜினி வருவார், அது 100க்கு 100 ஜாதகத்துல இருக்கு, நான் அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. வரல. அப்ப இதெல்லாம் யாரு கேள்வி கேட்கறது? அதனால மக்களை பயமுறுத்தக்கூடிய தன்மையில எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஊடகத்தின் வழியாக பகிர்ந்து மக்கள் இன்னைக்கு ஓடிட்டு இருக்காங்க. ஓ, சனிப்பெயர்ச்சி வந்துருச்சாமே, நான் அங்க போறேன் இங்க போறேன். 30-40 வருடங்களுக்கு முன்பு எந்த சனிப்பெயர்ச்சியும் கிடையாது. மக்கள் அவங்கவங்களினுடைய நம்பிக்கைப்படி ஒரு இறைவனை தேர்ந்தெடுத்து அந்த வழிபாட்டு முறைகள்ல தான் போயிட்டு இருக்கு. தர்ம சிந்தனை உடைய எந்த ஒரு மனிதனையுமே எந்த பெயர்ச்சியும் எந்த கிரகங்களும் எந்த ஒரு துன்பமும் அண்டாது. எத்தனையோ பேர் நீங்க கணக்குல எடுத்துக்கலாம், எத்தனையோ பேர் இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில கடன் பிரச்சனை, அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளவே சமாளிக்க முடியாத நேரத்துல இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்களை பரப்பி அவங்க மனசவே அப்படியே ஒரு குழப்பத்துக்கு உண்டாக்கி, இங்க போனா தீர்வா அங்க போனா தீர்வா. நேத்து ஒரு வாக்கு கேட்டு வந்த நபர் சொன்னாரு, அம்மா நான் கோயம்புத்தூர் இந்த ஊர்ல இருந்து வரேன், சனிப்பெயர்ச்சி இருக்குன்னு சொல்றாங்க, திருநள்ளாறு போயிட்டு வந்தேன், அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஆனா என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள்லாம் பார்க்கும்போது இருக்கோ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொன்னாரு. நான் கேட்டேன், ஐயா இந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு எப்ப இருந்து இருக்கு அப்படின்னா, இப்போ 26ஆம் தேதியில இருந்து தான் இருக்கு ஐயா அப்படின்னு கேட்டேன். இல்ல 10-12 வருஷங்களா என் கூடவே இருக்குன்னு சொன்னார். அப்பதான் அவரே சிந்திக்கிறார், ஆமால்ல, இந்த கஷ்டமெல்லாம் தொடர்ந்து நம்ம கிட்ட இருக்கத்தானே செய்யுது, அதென்ன சனிப்பெயர்ச்சி இந்த நாள் வந்த பிறகுதானா நமக்கு கஷ்டம் இருக்கு இல்லையே அப்படின்னு அப்பதான் அவர் சிந்திச்சு சிரிக்கிறார். அச்சச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். ஏன் அந்த மாதிரிலாம் பண்றீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியே சனிப்பெயர்ச்சி இருப்பது உண்மையாக இருந்தாலும், சனி பகவானினுடைய ஆட்சி உங்க ஜாதகத்திலேயோ உங்களவோ கஷ்டப்படுத்துறதாக இருந்தாலும், தர்ம சிந்தனைகள், யாருக்கும் தீங்கிழைக்காத நற்குணங்கள், சனி பகவானை நினைத்து நாம் ஒரே ஒரு நொடி அவரை நினைப்பது போதுமே, காக்கைக்கு சாப்பாடு வைங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு யார் அதை செய்றீங்க? சனிப்பெயர்ச்சி இருக்கோ இல்லையோ, வாரத்துல ஒரு நாள் ஒரு சனிக்கிழமையாவது இல்ல ஒரு அமாவாசையாவது ஒரு காகத்துக்கு உணவிட்டு பழகுற தன்மை யாருக்காவது இருக்கா? கிடையாது. இப்படி யாராவது புரளியை கிளப்புனா மட்டும்தான் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஓடி போய் கூட்டங்கள் நெம்பி, நேத்தைக்கு செய்தி பார்த்தேன், ஒவ்வொரு ஆலயத்திலையும் 5 மணி நேரம் மக்கள் இந்த வேகாத வெயில்ல நின்று காத்திருந்து வழிபாட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி, எந்தெந்த ஆலயம்னு நான் குறிப்பிட விரும்பலை. ஆக இந்த மாதிரியெல்லாம் மக்களை துன்பத்துக்கு ஆளாக்கி ஓட வச்சு என்ன கிடைக்க போகுது? என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க? வாயில வந்த ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா உலகம் அழிய போகுது. அழியட்டுமே, எல்லாரும் இறக்கும் போது நாமும் இறந்தால் அதை விட ஒரு பெருமை என்ன இருக்கு? அதை விட ஒரு நிம்மதி என்ன இருக்கு? அதை ஏன் முன்னக்கூடியே அந்த அழிவை நம்ம சொல்லணும்? பிரபலமானவர்கள் அழிந்து போவார்கள், சுனாமி வரப்போகுது. நீங்க சொல்லும் போதெல்லாம் எந்த துன்பமும் வந்த பாடில்லை. ஆனா சொல்லாத போதெல்லாம் எல்லா துன்பமுமே மக்கள் அனுபவிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், வயநாட்டுல ஒரு அழிவு ஏற்படுது, இப்போ சமீபத்துல தான், நான் பழசெல்லாம் நான் பேச வரல, ஒரு அழிவு ஏற்பட போகுது. அதை நீங்க கணிச்சு ஒரு எச்சரிக்கையை நீங்க ஏன் விடலை? அப்படி விட்டிருந்தா கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணியிருப்பாங்களோ இல்லையா? ஒவ்வொரு பேரிடர் காலத்திலையும் சென்னையில மழை வருது, இன்னைக்கு மக்கள் எல்லாம் இந்த துன்பத்துக்கு ஆளாக போறாங்கன்னு நீங்க ஏன் கணிச்சு சொல்ல மாட்டீங்க? இது வந்து நான் ஜாதகர்களை குற்றமாக நான் சொல்ல வரல, எல்லாரையும் ஒரு கணக்குப்படி நான் பேசவும் வரல. நான் சொல்றதெல்லாம் மக்கள் ரொம்ப துன்பத்துல இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அன்றாடம் அவங்களுடைய கவலை, கஷ்டம், ஓட்டம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமா இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுல நம்ம வந்து அவங்களை பயமுறுத்தி அச்சுறுத்தக்கூடிய வகையில ஏன் அதை பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கருத்து. அப்படியே நீங்க சொல்லக்கூடியவங்க அதற்கான ஒரு லேசான ஒரு தீர்வையும் நம்ம சொல்லிடலாம் இல்லையா? சனிப்பெயர்ச்சி வருது, வருவதற்கு முன் இதை பண்ணுங்க, இல்லை வந்த பிறகு இதை பண்ணா சரியாகும்னு நம்ம அதை பத்தி கூட பேசினா பிரச்சனை கிடையாது. அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த வாதங்கள், மக்கள் இங்கிட்டும் ஓடி போய் பார்க்குறாங்க, ஐயோ சனிப்பெயர்ச்சி இருக்கா, இங்கிட்டும் ஓடி போய் பார்க்குறாங்க, ஐயோ சனிப்பெயர்ச்சி இல்லையா, யார் சொல்றதை நம்புறது? ரெண்டு பேருமே பெரிய பெரிய சேனல்கள்ல பேட்டி கொடுக்கக்கூடியவங்க. திருநள்ளாறுல பொறுத்த வரைக்கும் முடிவுங்கிறது கண்டிப்பாக நல்லபடியாக கணிச்சுதான் சொல்லியிருப்பாங்க. ஆமாம் தானே? ஒரு சனிப்பெயர்ச்சி இருக்குன்னு சொன்னா அவங்க ஆலயத்துக்கு வருமான குறைபாடா? வருமானம் கூட தானே செய்யும், ஆலயத்துக்கு கூட்டங்கள் குமிய தானே செய்யும். ஏன் இல்லைன்னு சொல்லணும்? மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். அப்போ இல்லை அப்படிங்கும்போது அதுக்கும் சொல்றாங்க, அவங்க திருக்கணித பஞ்சாங்கம் பார்க்கல, அவங்க வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்துட்டு சொல்றாங்க. எப்ப வாக்கிய பஞ்சாங்கம் தானப்பா நம்ம எல்லாருமே காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வேணா நீங்க கூகுள் மாதிரி பெரிய ஒரு அறிவியல் படி வளர்ந்த திருக்கணிதம் நீங்க பார்க்கலாம். திருக்கணிதம் பாருங்க, வேணான்னு சொல்லலை. ஒரு பெரிய ஒரு ஆலயத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு செய்தி அறிக்கையை மக்கள் நம்பிட்டு போகட்டுமே, நிம்மதியாக இருந்துட்டு போட்டுமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையின்படி தான் பிடித்த ஒரு தெய்வத்தை வணங்கி நேர்மையாக தர்ம சிந்தனையோடு தன் வழிபாதை நடக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் துணையாக இருப்பாரே தவிர ஒருபொழுதும் துன்பத்தை கொடுக்க மாட்டார். கிரக அமைப்புகள் ஒருபொழுதும் துன்பத்தை கொடுக்காது. எப்பவுமே நலமோடு ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்வான். கஷ்டங்கிறதும் கவலைங்கிறதும் எந்த தெய்வமுமே இவனுக்கு இதை கொடுத்து இவனை இது பண்ணுவோம்னு நினைக்கவே நினைக்காது. இதுல ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர், அதாவது அம்மா எனக்கு இந்த ஜாதகர் இருந்தது, இந்த முறை எனக்கு கணிச்சு சொல்லியிருந்தாரு, அது நடக்கலை, ஒண்ணுமே இல்லை. ஒரு மகர ராசிக்கு சொன்னாராம், இனிமேல் வரக்கூடியது எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார் அந்த பயமுறுத்தின ஒரு ஜாதகர். அப்போ சொல்லி 2 நாள் கழிச்சு அவருடைய சகோதரர் வந்து தவறிடுறாரு. கூட பிறந்த சகோதரர், திருமணமாகல, எதுவுமே இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல வந்து மூளையில அடிபட்டு இறந்து போறார். அப்போ ஜாதகம் பார்த்துட்டு வந்த 2 நாளையில ஒரு மனிதன் இறக்குறான் அப்படின்னா அது உங்க ஜாதகத்துல தெரியலையா? உன் சகோதரருக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? இல்லையே. அப்போ எந்த வகையில மக்கள் வந்து இந்த ஜாதகத்தை நம்பி இந்த பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு ஆலயம் ஆலயமா ஓடிக்கிட்டு மனதுல எப்பவுமே குடும்ப பாரத்தோடு சேர்ந்து இந்த பாரத்தையும் சுமக்கணும்னா எப்படி இருக்கு? மக்களுக்கு நான் இந்த நேரத்துல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். கிரகங்களா இருக்கட்டும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை எத்தனை எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதுல ராகு, இதுல கேது, இதுல குரு, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா நிலையிலும் இறைவன் ஒருவனே, காக்கக்கூடியது இறைவன் ஒருவனே. இறைவன் இருக்கும்போது நாம் எதற்காகவும் எந்த ஒரு சிந்தனையும் நினைச்சு நம்ம கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. அத்தனையும் படைச்சது இறைவன் தான். அந்த இறைவனை கைப்பற்றுங்க, இறைவனை நினைங்க. உங்களுக்கு பிடிச்ச அது எந்த இறைவனாக வேணாலும் இருக்கட்டும், இறைவனை பிடிச்சு எந்த ஒரு செயலும் யார் பயமுறுத்தினாலும் அச்சுறாதீங்க. அவங்க அவங்க பாட்டில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவாங்க. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முடிவு இறைவன் தான் கொடுக்கணும். எத்தனை ஜாதகங்கள் போய் பார்த்தாலும் அந்த ஜாதகத்தில் இந்த ஆலயம் சரியா போகும், இந்த பரிகாரம் பண்ணு சரியா போகும்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி பரிகாரமும் ஒரு ஆலயத்துக்கு போய் ஒரு விளக்கேத்துறதோ இல்லை குளிச்சுட்டு போய் ஒரு தவசம் பண்றதோ ஏதோ ஒரு பண்றோம். அப்படி பண்ணி இன்னைக்கு எத்தனையோ ஆண்டு காலம் உயிரோடு நலமோடு வாழ்றவங்க எத்தனை பேருன்னு நினைச்சு பாருங்க. இல்லை இல்லை, இங்க எதாலையும் எதையும் தடுக்க முடியாது, எதாலையும் எதையும் ஆக்கவும் முடியாது. இங்கு எல்லாமே இறைவன் தான். அவன் நினைச்சா மட்டும்தான் உன்னை ஆக்கவும் முடியும், உன்னை அழிக்கவும் முடியும். ஆக இறைவனை நம்பிக்கை மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அஸ்திவாரமே தவிர மற்ற எந்த ஒரு காரியங்களும் மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களை கொடுக்காது. நிம்மதியா இருங்க.
இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி கிடையாது என்பதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக சந்தோஷமா இருங்க. அப்படி சனிப்பெயர்ச்சி இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தர்ம சிந்தனைகளை வளர்த்துக்கங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. சனி பகவானை நினச்சி அவருடைய ஆலயத்துக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லாம் அவனை, பகவான் என்னைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பார். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.